இவங்க நம்ம தமிழன் ப்ரோ, இவங்க எல்லாம் சைலண்ட் டைப்பு. ஆனால் லைவ் பார்ப்பாங்க, ஆனால் அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அலை கொஞ்சம் அலை கொஞ்சம் வேகமாக வருது, பேக்கில் போயிட வேண்டியதுதான். ஆனால் லைவ் பார்த்துட்டே இருப்பாங்க, ஆனால் அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஆனாலும் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நம் தேசத்தில் அவர்களை காப்போம். ம் ஓகே ஓகே ஓகே. முனைவர் பட்டம் பகுதி நேரம் இருப்பதால் இப்பொழுது எப்பொழுது முடியும் என்று கொஞ்சம் சூரியன் கீழே இறங்கிட்டுனா கண் கூசாது. இப்போ கண் கூசுது. வினோத் வினோத் சகோதரா, எப்படி பாண்டிச்சேரி ஜாலியா? அங்கேயும் புல்லட்டா? ஆ புல்லட்டு தானே போனீங்க நீங்கள்? எப்போவுமே புல்லட்டில் தானே போவீங்க. ஆ என்னை சுற்றி வளைத்து அந்த அலை வந்து தண்ணி வந்து மேலே போயிடுச்சு. ஆறு மணிக்கு இந்த பகுதியை விட்டு நம்ம வெளியில் போகிறோம். அது வரைக்கும் இந்த பகுதியில் நிற்கலாம். சரியா? ஓகேவா? எங்கே இருந்து எங்கே வந்து படிக்கிறீர்கள்? ம் என் அன்பு உறவுகளே, உங்களில் யாருக்காவது சூப்பர் சூப்பர் சாட் செய்ய விருப்பம் இருந்தால் செய்யுங்கள். நீங்கள் செய்கிற சூப்பர் சாட் எனக்கு அந்த நூறு டாலர்கள் பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் சூப்பர் சாட் செய்யுங்க முடியுமே என்றால். இந்த பாலம் பாலம் தெரியுதுல்ல, பாலத்துக்கு அந்த பக்கம் போயிடலாம். ம் சரி, அப்போ சன் சன்செட் இதிலே பார்த்துடலாம் போல இருக்கு.
வெளியூர் மக்கள்னா கட கடற்கரையை பார்க்காத மக்கள் நிறைய வருவாங்க. அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ம் நம்ம டெய்லி தான் பார்க்குறோமே, எங்களுக்கு அப்படி ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆ அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. கடலில் அப்படியே காலை நினச்சி நினச்சி விளையாடி விளையாடி நிற்கிறேன். ம் இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாம் மெசேஜ் போட போடாத மாதிரி தான் எனக்கு கேட்டுது. Okay okay okay. Bullet சகோதரன், நான் சென்று வருகிறேன், மீண்டும் சந்திப்போம்னு சொல்லிட்டீங்க. சரி, ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.